ஜே ட்ரக் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி. தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை கால்கோள் விழா. தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மே 5 41வது வணிகர் தின விழா வணிகர்கள் பாதுகாப்பு மாநாட்டிற்கான கால்கோள் விழா நடைபெற்ற இடம் கேபி குமார் தோட்டம், ராவுத்தர் பிரிவு, திருச்சி சாலை, கோவை. 41 அடி கொடி கம்பத்தில் கொடியேற்றப்பட்டது. அதன் பின் கால்கோள் விழா நடைபெற்ற மாநில தலைவர் முத்துக்குமார் தலைமையில் இன்று ராவுத்தர் பிரிவு, திருச்சி சாலை கேபி குமார் மாநில தலைவர் முத்துக்குமார் பத்திரிகையாளரை சந்தித்து சிறப்பு பேட்டி அளித்தார். இப்படிக்கு கோவை செய்தியாளர் விஜயகுமார்.
சுதேசி கொள்கை தான் இந்திய பொருளாதாரத்தை வளர்க்கும். ஏன்னா நாமளே விளைய வச்சு நாமளே விற்பனை செய்து நாமளே உண்பதுதான் சுதேசி. விளைய வைக்கிறதும் வெளிய நாட்டுல வாங்கிக்கிட்டு விற்பனை செய்யறதுக்கு வெளிநாட்டுல உள்ளவனை கூப்பிட்டுக்கிட்டு திங்கிறது மட்டும் நீ தின்னு சொன்னா அது விதேசி. சாதாரண கொய்யா பழம் முத கொண்டு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி ஆகுது. அதுதான் நம்மளை அழிக்கிற விவசாயத்தை அழிக்கிற சக்தி. அதே மாதிரி சில்லறை வியாபாரம் பண்றதுன்னு பாருங்க, பக்கத்துல டிமார்ட், ரிலையன்ஸ், இப்படி சில்லறை வியாபாரம் பண்றதுக்கே வெளிநாட்டுல இருந்து கடைகளை இறக்குமதி பண்ண வேண்டியிருக்கு. இங்க இருக்கிற லட்சக்கணக்கான பேர் தொழில் இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது வியாபாரம் பண்றதுக்கும் நீ வெளிநாட்டுல இருந்து ஆட்களை கொண்டு வரியப்பா, அது விதேசி அப்படின்னு நாம அரசுக்கு சொல்றோம். நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம உழைக்கிறோம், நம்ம சாப்பிடுறோம், நாம முன்னே போறோம், அதுதான் சுதேசி.
மாநாட்டுல முக்கிய தீர்மானம் என்ன போகும்?
அப்போ வெளிநாட்டு பொருளெல்லாம் நிராகரிச்சிருவீங்க.
நிராகரிக்கிறோங்கிறது இல்ல, வெளிநாட்டு பொருளும் வேணும். ஆனா அந்த வெளிநாட்டு பொருளை இறக்குமதி பண்றது நாமளா இருக்கணும், அதை விற்பனை செய்யறது நாமளா இருக்கணும். விற்கிறதுக்கு அவன் தேவையில்லைங்க அப்படிங்கிறது தான் சுதேசின்னு சொல்றோம்.
மாநாட்டுல என்ன முக்கியமான தீர்மானம் போடுவாங்க?
இந்த மாநாட்டை பொறுத்த அளவுக்கு இந்த சுதேசி வணிகத்தை அழிக்கக்கூடிய அளவிற்கு எந்த அரசியல் கட்சியும் தயாரா இருக்கு. இவனை அழிச்சிடணும், அதுல எல்லாருமே தயாரா இருக்காங்க. அதனாலதான் இப்ப சமீப காலமா ஒரு 2 வருஷ காலமா கடுமையான போதை கலாச்சாரம், ஒவ்வொரு சுய தொழில் செய்யக்கூடியவனும் மாமூல் கட்டி வியாபாரம் பண்ணக்கூடிய அளவில் இருக்கு. கஞ்சா வியாபாரம் பண்றவன் மாமூல் கொடுக்கலாம், கள்ளச்சாராய வியாபாரம் பண்ணவன் மாமூல் கொடுத்தான் ஒரு காலத்துல. ஆனா இன்னைக்கு மளிகை கடை நடத்துறவன் மாமூல் கொடுக்க கொண்டு இருக்கு, காயாங்கடை நடத்துறவன் மாமூல் கொடுக்க கொண்டு இருக்கு. அந்த அளவிற்கு போதை கலாச்சாரம் தலை தூக்கி நிற்கிறது. அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லாம இருக்கு. ஆகவே அரசாங்கத்தோட நாங்க சொல்றது அதுதான், சுய தொழில் செய்யக்கூடியவனை நீங்கள் முழு அளவில் பாதுகாப்பு கொடுக்கணும். அவனுக்கு விசாரணையே இருக்கக்கூடாது. அடிக்கிறானா ஒரு பிரியாணி கடையில கலட்டா பண்ணான்னு சொல்லி இப்போதைய முதலமைச்சரே நேரில் போய் பார்த்தாரு.
எங்க விருகம்பாக்கத்துல ஒரு பிரியாணி கடையில அவங்க கட்சி, அவர் எதிர்கட்சியா தலைவரா இருக்கும்போது ஒரு பிரியாணி கடையில பிரியாணியை சாப்பிட்டுட்டு காசு கொடுக்கறேன்னு கடையை உடைக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது அவர் கேள்விப்பட்டவொன்னு அந்த கடைக்கு வந்து விசாரிச்சாரு. ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு பகுதியிலையும் கொலை நடக்கு, கொலை. அந்த போதை கலாச்சாரத்தினால கொலை நடக்கு. மாமூல் கேட்க கொடுக்கறேன்னா அறுவாளத்துக்கிட்டு வெட்டுறான். விசாரணை கிடையாது, தண்டனை கிடையாது. ஆகவே அந்த தண்டனையை விசாரணை இல்லாம என்கவுண்டர் பண்ணு, இல்லைன்னா சட்டம் உடனே குண்டாக்கி போடுங்க அப்படிங்கிறத நம்ம இந்த மாநாட்டுல தீர்மானம் ஒண்ணு. அடுத்தது, கடந்த ஆட்சியில தஞ்சை மண்டலத்தை விவசாய மண்டலமா அறிவிச்சாங்க. அதே போல ஒருங்கிணைந்த கோவை மண்டலம், ஒருங்கிணைந்த கோவை மண்டலத்தை தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான தீர்மானம். அதையும் இந்த மாநாட்டுல முக்கியமான தீர்மானமா வைக்க இருக்கோம்.
வணிகர்கள் அதிக பணம் கொண்டு போக கூடாதுன்னு, அதிக பணம் கொண்டு போட முடியலன்னு நீங்க பேசும்போது சொன்னீங்க. இந்த வருகின்ற தேர்தலில் இது மாதிரியான விஷயங்களை நீங்க முன்னெடுத்து அரசாங்கத்துக்கு சொல்லுவீங்க.
இப்போ
2 லட்சத்துக்கு மேல கொண்டு போகணும்னு சொல்லி ஐயா பேசியிருந்தாரு.
ஆமா,
அந்த மாதிரியான பணங்கள் கொண்டு வரக்கான வழிகள்
இப்போ இந்த 50,000 ரூபாய்க்கு மேல கொண்டு போக கூடாது, கொண்டு போனா பறிமுதல் பண்றோம்னு சொன்னாச்சுன்னா நம்ம நாட்டுல எல்லாருக்குமே தெரியும். தேர்தல் கமிஷனு 90 லட்சம் ரூபாய் ஒரு வேட்பாளருக்கு அனுமதிச்சிருக்கு. ஆனா நடைமுறை அப்படியா இருக்கு? இல்ல. எல்லாருக்கும் தெரியும், இந்த பணம் இங்க போகுது, இந்த பணம் தேர்தலுக்கு போகுது, இந்த பணம் ஆடு ஊத்த பணம், இந்த பணம் காய்கறி வாங்குறதுக்கு போற பணம்னு அதிகாரிகளுக்கு தெரியும், அமைச்சர்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அவனை பறிமுதல் பண்ற கலாச்சாரம் ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி இந்த 19ஆம் தேதி தேர்தல் முடிஞ்சிருது. சரி, சனியை இதோட விட்டுரு. இப்ப எந்த கடையில போய் பாருங்க, வியாபாரம் நடக்குதா பாருங்க, தொழில் நடக்காது. இந்த கொரோனாவுக்கு பிறகு இந்த அதிகாரிகள் இந்த மக்களை ஒரு விதமான பதட்டத்திலே வச்சிருக்காங்க. ஒரு பதட்டத்திலே இருக்காங்க நம்ம நாட்டுல வாழ்றது. அந்த அதிகாரிகளுடைய கைப்பிடி மாட்டிக்கிட்டு அவசியப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆகவே நீங்க அந்த 19 தேதி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கைவிட்டுருங்க. நீங்க ஆந்திராவில எலெக்ஷன் நடக்குது, பீகார்ல எலெக்ஷன் நடக்குதுன்னா செக் போஸ்ட் போட்டு அந்த பணம் போகுதான்னு இப்படி உள்ளூருக்குள்ள மார்க்கெட்டுக்கு போற கடைக்கு வர்றவனை பிடிக்கிறது அது சரியில்லை. அதை கைவிடணும். அதை கைவிடாவிட்டால் இந்த மே மாதம் 5ஆம் தேதி எங்களது மாநாடு முடிந்த பிறகு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது சம்பந்தமா தீர்மானம் நிறைவேற்றி.
கண்டிப்பா அந்த மாநாட்டுல பெரிய தீர்மானம் எதிர்காலத்துல இங்க இருக்கவே கூடாதுங்க. அப்புறம் முழு பந்த் அறிவிச்சிருங்க, மக்கள் எங்கேயுமே போகக்கூடாது, போகாத. இந்த கொரோனாவில உள்ள அடைச்சிங்கல்ல, அந்த மாதிரி அடைச்சிருங்க. உள்ள கஞ்சி காய்ச்சி குடிச்சிரு, நாங்க தேர்தலை முடிச்சிடுறோம், நாங்களே ஓட்டு போட்டு விடுறோம், நாங்களே தேர்ந்தெடுத்து விடுறோம், நீ எல்லாம் வெளியே வராதுன்னு சொல்லியிருந்தா ஒருத்தனும் வெளியே வர மாட்டான். அதை இந்த அரசாங்க ஆட்சியாளர்கள் நீங்க செய்யுங்க, யாருனாலும் சரிதான்.
இப்போ நீங்க தேர்தல் வந்து கண்டிக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிக்கலாம். இது பெரிய கண்டனத்துக்குரியது. இதெல்லாம் வர்ற ஜூன் மாசம் வரைக்கும் நீ வீட்டுக்குள்ள கை கட்டிட்டு இருந்தா எப்படி? அது என்ன கமிஷனு? மக்கள் நினைச்சாங்க அதிகாரி. அதுல உனக்கு கஷ்டம் இருந்தா அதை நிவர்த்தி பண்றதுக்கு சொல்லு.
இது மக்களாட்சி அதிகாரிகளாட்சியான்னு பேச
கேக்குறேன், அதுதான் கேக்குறேன். அது கொரோனாவுக்கு பிறகு அதிகாரிகள் முடிய போயிடுச்சு. அதிகாரிகள் சொல்றதுதான் அரசியல்வாதிகள் கேட்கறாங்க.
தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் பிடிச்ச பணம் எல்லாமே 99% பொதுமக்களோட அப்பாவி மக்களோட பணம் தான். 1% தான் அரசியல்வாதிகள் பணம். ஒண்ணும் இல்ல, தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு அறிவிக்கிட்டான், 50 லட்ச ரூபாய் எங்காவது இருக்குன்னு சொல்லுங்க, உங்களுக்கு 5% கமிஷன். 1 கோடி ரூபாய்க்கு மேல எங்க இருக்குன்னு சொல்லுங்க, உங்களுக்கு 10% கமிஷன் சொல்ல சொல்லுங்க. எல்லா அரசியல் பணமும் தேர்தல் ஆணையத்துக்கு லட்சம் கோடி வந்துடும். இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கு வந்துடும். ஒரிஜினலா அடக்கி வச்சது கூட இருந்தாலும் காட்டி கொடுப்பான் கமிஷன்.
கமிஷன் கொடுக்கறது
ஆமா, இன்கம் டேக்ஸ் கொடுக்குறாங்கல்ல 10%, இவங்க தேர்தல் ஆணையம் கொடுக்கணும்னு சொல்லிட்டா எல்லா அரசியல் பணமும் வந்துடும். இது வந்து லஞ்சம் இல்லையா, அவங்க கமிஷன் தான்.
லஞ்சம் கொடுக்குற மாதிரி ஆயிடும்.
அப்ப இன்கம் டேக்ஸ் கொடுக்குறாங்கல்ல 10%, யார் சொல்றாங்களோ அவங்க 10% இன்கம் டேக்ஸ் ஒயிட்லேயே கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒயிட்லேயே தேர்தல் ஆணையம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டா எல்லா பணமும் வந்துடும். அரசியல் எங்கெங்கெல்லாம் ஒளிஞ்சிருக்கோ எல்லா பணம் எல்லா 1000 கோடியும் வந்துடும். இது வந்து தேர்தல் ஆணையம் அறிவிக்கணும். உண்மையான ஜனநாயக தேர்தல் ஆணையம் தான் அறிவிக்கணும்.
அறிவிக்கணும்.
இந்த மாவட்ட
அனைத்து விவசாயிகளும் உற்பத்தி பண்ற விவசாய பொருட்களை அரசு நேரடியா கொள்முதல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க.
அது முடியுமாங்க? அவன் விவசாயி வந்து அவன் கோமணம் கட்டி வேர்வை சிந்தி உழைச்சி உற்பத்தி பண்ற பொருளை வந்து விவசாய அரசாங்கமே நீ கொள்முதல் பண்ணி விற்பனை பண்ணுனாச்சுன்னா அது நடைமுறைக்கு சாத்தியமா? முடியவே முடியாது. நாங்க இல்லைன்னா விவசாயியும் பட்டினி, சாப்பிட்றவனும் பட்டினி. ஏன் தக்காளி ஒரு கிலோ 50 ரூபா வந்த உடனே ரேஷன் கடையில போட்டால, தக்காளி ஒரு கிலோ வித்த உடனே ரேஷன் கடையில தக்காளி கொடுக்கல, 2 ரூபாய்க்கு இல்லைம்போது ரேஷன் கடையில கொடு. 2 ரூபாய்க்கு விற்கான்ல, 5 ரூபாய்க்கு விற்கான்ல. அப்ப அந்த விவசாயியை காப்பாத்துறது யாரு? அப்ப நீ வாங்கி ரேஷன் கடையில கொடு, 50 ரூபாய்க்கு வாங்கி ரேஷன் கடையில கொடு, யார் வேண்டாங்க? அதை காப்பாத்துறது இல்லை, அழிக்கிறது. இவனா ஒருத்தனும் விவசாயம் பண்ணக்கூடாது, ஒருத்தனும் தொழில் பண்ணக்கூடாது, எல்லாம் இறக்குமதி பண்ணணும், எல்லாம் கமிஷன் அடிக்கணும். கடல் எண்ணெய் சாப்பிடும்போது, நல்லெண்ணெய் சாப்பிடும்போது, தேங்காய் எண்ணெய் சாப்பிடும்போது நல்லா தானே இருந்தோம். இறக்குமதி பண்ற ஆயில் இறக்குமதி பண்ண தானே ஆயில் நம்ம ஆயிலே குறைஞ்சு போச்சு. எல்லாம் இறக்குமதி கமிஷன். இந்த கலாச்சாரம் ஒழியணுங்கிறது தான் சுதேசி.
ஓகே.